என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் அம்மா நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி மிக முக்கியமான செய்தி. இதனை நீ நழுவ விடாமல் கேட்க வேண்டும். ஏனென்றால் உன் தாயானவள் எப்பொழுதுமே உனக்கு எச்சரிக்கையான செய்தியைத்தான் கொண்டு வந்து இருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த தாயானவள் உன்னிடம் ஒரு விஷயத்தை சொல்லியே ஆக வேண்டும் என்று முடிவெடுத்து வந்திருக்கின்றேன். ஏனென்றால் என் குழந்தைக்கு நல்ல விஷயத்தை சேர்க்க வேண்டும் என்று நினைத்துவிட்ட பிறகு அதனை முழுவதுமாக சொல்லிவிட வேண்டும் அல்லவா? இந்த தாயானவள் சொல்கின்ற விஷயத்தை உன் மனதிற்குள் நல்ல தெளிவினை கொடுக்கும். அப்படி ஒரு விஷயத்தை தான் நான் உன்னிடம் சொல்வதற்காக இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ என்னை அம்மாவாக நினைக்கின்றாயா இல்லையா? நான் என்னுடைய பிள்ளையாக நினைத்து கொண்டிருக்கின்றேன் உன்னை. அப்படியென்றால் என் குழந்தையின் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை நல்லபடியாக நடத்துவதற்கு நான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன் என்று புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய உண்மையான அன்பினை புரிந்த என் குழந்தை நிச்சயமாக இந்த வாக்கினை கேட்காமல் நின்றுவிட மாட்டார். உன்னுடைய ஆசைப்படி நான் எப்பொழுதும் உன் வீட்டு வாசலில் காவலாக நின்று கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, நீ சொல்கின்ற பாதையில் எப்பொழுதுமே உதவிகள் தேவைப்படுகின்றதோ, தைரியமாக தேவைப்படுகின்றது என்று நினைக்கின்றாயோ, அப்பொழுதெல்லாம் உன் மனதிற்குள் நான் புகுந்து உனக்கு தைரியத்தையும் மன வலிமையும் கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். ஆதலால் என் குழந்தை, இப்பொழுது சில காலமாக நீ தைரியத்தோடு எல்லா விஷயத்தையும் நன்றாக வைத்திருக்கின்றாய் அல்லவா? நான் தெரிந்து வைத்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கவனித்து கொண்டுதான் வருகின்றேன். எல்லா நிகழ்வுகளையும் நீ எப்படி நடந்து கொள்கின்றாய், எப்படி உன்னுடைய குணங்கள் இருக்கின்றது, எப்படி நேர்மறையான எண்ணங்கள் அதிகமாக வைத்திருக்கின்றாய் என்பதையெல்லாம் இந்த தாயானவள் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அது மட்டுமல்ல, உன்னுடைய கஷ்டங்களையும் உனக்கு வந்த பிரச்சனைகளையும் நான் பார்க்காமல் இல்லை. நீ கேட்கலாம், அம்மா இத்தனை காலமும் சில விஷயங்கள் எல்லாம் நான் கஷ்டப்பட்டேன், என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி நின்று கொண்டிருந்தேன் அல்லவா?
அப்பொழுது நீ எனக்கு உதவிகளை செய்திருக்கலாமே என்று கூட நீ கேட்கலாம். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நீ நினைத்து கேட்கின்ற விஷயங்கள், உனக்கு வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு தெரிந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று இருக்கின்றது. அதை யாராலும் மாற்ற முடியாது அல்லவா? என் குழந்தையே, சில கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்தால்தான் வாழ்க்கை முழுவதுமாக கற்றுக்கொள்ள முடியும். நீ கற்றுக்கொண்ட பாடத்தில் இருந்துதான் மீண்டும் அந்த கஷ்டங்கள் உனக்கு வராமல் உன் எதிர்காலத்தை அதையெல்லாம் நீ தவிர்க்க முடியும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இன்னும் உனக்கு சொல்ல போனால் இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன் வாழ்க்கைக்குள் வருகின்றது. உனக்கு கஷ்டங்கள் கொடுத்தவர்கள் எல்லாம் யார் என்பதனையும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய கஷ்டத்தில் யார் உனக்கு உதவி செய்தார்கள் என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? உனக்கு அதையெல்லாம் அடையாளம் காட்டுவதற்காகவே இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் வருகின்றது. யாரை நீ நம்ப முடியும்? யாரையும் நீ நம்பி இருக்கக்கூடாது. உன்னுடைய எல்லை எதுவரை இருக்கின்றது? நீ இதையெல்லாம் நீ செய்துவிடக்கூடாது என்பது எல்லாம் இது போன்ற கஷ்டங்களும் சோதனைகளும் தான் உனக்கு உணர்த்துமே தவிர வெறும் வாய் வார்த்தைகளால் அதையெல்லாம் தீர்த்துவிட முடியாது. ஒரு முறை இதையெல்லாம் நீ பட்டு அனுபவித்து விட்டாய் என்றால் அது உன் வாழ்க்கையில் மீண்டும் வராதபடி நீயாகவே பார்த்து கொள்வாய் அல்லது தவிர்த்து விடுவாய் என்பதை மறந்து விடாதே என் குழந்தையே. ஆனாலும் உன் தாயானவள் இந்த கஷ்டங்களிலிருந்து எல்லாம் நீ மீண்டு வருவதற்கான வழிகளை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதை உன்னால் மறுக்க முடியாது. என் குழந்தையே, சில நாட்களாக நீ சந்தோஷமாக இருப்பதை எல்லாம் இந்த தாயானவள் பார்த்து விட்டேன். எல்லோரும் எல்லா சூழ்நிலையிலும் சந்தோஷமாக இருந்துவிட முடியாது. உனக்கு சில இடங்களில் சந்தோஷம் இருக்கின்றது என்றால் அதனை மகிழ்ச்சியாக அனுபவிக்க வேண்டும். எங்கோ இதன் பிறகு நமக்கு கஷ்டம் வந்து விடுமோ, நாம் அதிகமாக சந்தோஷப்படுகின்றோமா என்றெல்லாம் நீ பயந்திருக்க கூடாது. என் பிள்ளையே, வாழ்க்கையில் இன்பங்களும் துன்பங்களும் மாறி மாறித்தான் வர செய்யும். ஆனால் இன்பம் வரும் பொழுது சந்தோஷமாக இருப்பதும், துன்பம் வரும் பொழுது ஐயோ எனக்கு துன்பம் வந்துவிட்டதே, இனி என்ன செய்வேன் என்று புலம்புவதும் முழுவதுமாக வேடிக்கையாக இருக்கக்கூடாது. இந்த சூழ்நிலையை எப்படி கடந்து வர வேண்டும், அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றித்தான் உன்னுடைய சிந்தனைகள் இருக்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் உன்னுடைய கஷ்டங்களை பார்த்து நீ பயந்து நிற்கக்கூடாது. என் பிள்ளையே, சில நேரங்களில் நீ சிரிப்பதற்காகவே பயப்படுகின்றாய். ஏனென்றால் இப்பொழுது நாம் சிரித்துவிட்டால் அடுத்து கஷ்டம்தான் வந்துவிடுமோ, நாம் இப்பொழுது நன்றாக இருக்கின்றோம் என்றால் மற்றவர்களிடம் சொல்லிவிட்டால் அது சில துரோகிகளுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிந்துவிட்டால் எங்கே அவர்கள் மீண்டும் நமக்கு பிரச்சனைகளை கொடுத்து விடுவார்களோ என்று நீ அஞ்சி பயப்படுகின்றாய். நீ நன்றாகவே இருந்தாலும் நீ சிரமத்தில் இருப்பதை போன்று ஒரு தோற்றத்தை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்ற கருத்தை உன் மனதில் சில நேரங்களில் வைத்திருக்கின்றாய். மனதில் இருக்கின்ற அந்த எண்ணங்கள் தான் உனக்கு எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்கி விடுகின்றது. நீ ஒருவரிடத்தில் உன்னை பற்றி பெருமையாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை சந்தோஷங்களையும் சொன்னாயேயானால் அந்த நேரத்தில் உடனே உனக்கு கஷ்டங்கள் வந்து விடுகின்றது. அது போன்ற நபர்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ தவிர்த்து விடுவது நல்லது. ஏனென்றால் அப்படிப்பட்டது தான் உன் கண் திருஷ்டி ஏற்படுகின்றது. அதன் காரணமாகத்தான் என் பிள்ளை உனக்கு அடுத்தடுத்து கஷ்டங்களும் வந்து விடுகின்றது. அதனால் நீ கண் திருஷ்டி படாமல் உன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதற்கு முதலிலே உன்னிடத்தில் என்ன இருக்கின்றது, நீ எப்படி இருக்கின்றாய் என்பதை எல்லாம் மற்றவர்களிடம் வெளிப்படையாக சொல்லிவிட வேண்டாம். என் குழந்தையே, நீ சந்தோஷமாக இருக்கின்றாய் என்பதை மற்றவர்களுக்கு தற்பெருமையாக நீ சொல்லி வெளிப்படுத்தி விட்டாய் என்றால் உன்னுடைய நிலைமையானது தலைகீழாக மாறிவிடுகின்றது. என் குழந்தையே, மற்றவர்கள் உன்னை பார்த்து என்ன நினைக்கின்றார்களோ அதையெல்லாம் நினைத்துவிட்டு போகட்டும். அதற்கெல்லாம் நீ ஒரு பொழுதும் இவர்கள் இப்படி நினைப்பார்களோ அவர்கள் அப்படி நினைப்பார்களோ என்று சிந்தனைகளையெல்லாம் தேவையில்லை. உன் மனதில் நீ அதை வைத்து கொள்ள வேண்டாம். நீ எவ்வளவு கஷ்டப்படுகின்றாய், எவ்வளவு சிரமப்படுகின்றாய் என்பதை இந்த தாயானவள் எனக்கு மட்டுமே தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாத அல்லவா? அவர்கள் உன்னுடைய பாதி மட்டும் தெரியும், மறுபாதி தெரியாத அல்லவா? ஏனென்றால் உன்னை சுற்றி சுற்றி இருக்கின்ற உலகம் அப்படிப்பட்டது. அதனால் நீ எதை நினைத்தும் கலங்கிக் கொண்டிருக்காதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.